ஓமானுக்கு அருகில் உள்ள கடற்பகுதியில் எண்ணெய் கப்பல் ஒன்று மூழ்கி காணாமல் போயுள்ளதுடன் அதனுடன் 3 இலங்கையர்களும் காணாமல் போயுள்ளதாக ஓமானின் கடல்சார் பாதுகாப்பு மையம் தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளது. குறித்த கப்பலின் பணிக்குழாமில் 13 இந்தியர்களும் 3 இலங்கையர்களும் அடங்குவதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை கடலில் மூழ்கிய குறித்த எண்ணெய் கப்பல் தற்போது முழுவதுமாக காணாமல் போயுள்ளதாகவும் மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொமரோஸ் கொடியுடன் பயணித்த இந்த எண்ணெய் கப்பல் ஓமானின் ராஸ் மத்ரகானில் இருந்து தென்கிழக்கே 25 கடல் மைல் தொலைவில் கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. பிரஸ்டீஜ் போல்கன் என்ற குறித்த கப்பல் ஏமானின் துறைமுக நகரமான ஏடனை நோக்கி பயணித்துள்ளதாக கப்பல் போக்குவரத்து கண்காணிப்பு இணையதளம் ஒன்றில் பதிவாகியுள்ளது. 2007ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இந்த எண்ணெய் கப்பல் 117 மீட்டர் நீளமுடையது என கப்பல் தரவுகள் தெரிவிக்கின்றன. கப்பல் கவிழ்ந்தமைக்கான காரணம் வெளியிடப்படவில்லை. கப்பலின் பணிக்குழாமினர் இதுவரையில் மீட்கப்படவில்லை எனவும் தொடர்ந்து மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஓமானின் கடல்சார் பாதுகாப்பு மையம் அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவினால் கொள்வனவு செய்யப்பட்ட மருந்துகளுக்காக விநியோகஸ்தர்களுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 800 மில்லியன் ரூபாவை அண்மித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான வைத்தியர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பைச் சேர்ந்த வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ இதனை தெரிவித்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட விண்ணப்பத்தின் பிரகாரம் மருத்துவ வழங்கல் பிரிவிடமிருந்து தாம் பெற்றுக்கொண்ட தகவல்கள் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.